அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே நல்லது. நினைவுகள் பின்னோக்கி நகர வைக்கும், கனவுகள் முன்னோக்கி நகர வைக்கும். துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் நாளும் வெற்றிதான். கடந்து போ, இல்லை என்றால் கண்டு கொள்ளாமல் போ, அவ்வளவுதான் வாழ்க்கை. பிடிக்காத நபர்களை பற்றி வசைப்பாடுவதற்கு பதிலாக பிடித்தவர்களின் நல்ல செயல்களை பாராட்டுவதே சிறப்பு. இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை என்பதை மனதில் நினைத்து வந்தாலே சங்கடங்கள் சற்று தள்ளியே நிற்கும். எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வது இல்லை, எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல் வாழ்க்கை என்று மறக்கக்கூடாத இரண்டு விஷயங்கள். ஒன்று, மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது. மற்றொன்று, மற்றவர் சிரிக்கும்படி வாழக்கூடாது. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். மகிழ்ச்சி நாம் சேர்த்து வைக்கும் பொருட்களில் இல்லை, நல்ல மனிதர்களை சேமிப்பதில் உள்ளது வாழ்க்கையின் வெற்றி அடைய. அதிகமாக பேசாதே, ஆணவமாய் திரியாதே. மற்றவர்களின் பாராட்டுக்கும் பழிக்கும் செவிசாய்த்தாய் நல்ல காரியங்கள் எதையும் உன்னால் செய்ய முடியாது. ஒருவரின் வாழ்வில் திறமையை விட சந்தர்ப்பமே பெரியது. அதை விட பெரியது அந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது. அளவில்லா அன்பு இருந்தாலும் அளவோடு கொடுத்தால் தான் அதற்கு மதிப்பு. தேடல்களை தெளிவுபடுத்திக் கொள்ளாதவரை பயணங்கள் யாவும் குழப்பங்களுடன் நீடிக்கும். வாழ்க்கையில் எந்த சூழலிலும் நின்று போராடும் தைரியமே தன்னம்பிக்கை. தண்ணீரை போல் இருக்க பழகுங்கள், அதனால் ஒதுங்கி செல்லவும் முடியும், உடைத்தெறியவும் முடியும். இன்று நீங்கள் உணரும் வலி நாளை நீங்கள் உணரும் வலிமை. எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவால்களிலும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உள்ளன. அழகிய காட்சியை தேடாதீர்கள், காணும் காட்சியை அழகாக்குங்கள், வாழ்க்கை அழகாகும். இரு மனிதனாய் செயல்பட்ட எந்த காரியமும் வெற்றி அடைந்தது இல்லை. முழு மனதாய் செயல்பட்ட எந்த காரியமும் தோல்வி அடைந்தது இல்லை. பொறுமை என்பது அவசியமான ஒன்று. விதைத்தவுடன் உடனடியாக அறுவடை செய்துவிட முடியாது. அச்சம்தான் உன் முதல் எதிரி. தயங்கி நிற்கும் நொடிகள் தான் உன் முதல் தோல்வி. பணிவு வேண்டும், ஆனால் கோழைத்தனம் கூடாது. துணிவு வேண்டும், ஆனால் தலைக்கணம் கூடாது. காயங்களோடு சிரிப்பது அவ்வளவு எளிதல்ல. அப்படி சிரிக்க பழகி கொண்டால் எந்த காயமும் அவ்வளவு பெரியதல்ல. உடல் வலிமை பெற்றவன் எல்லாம் பலசாலி அல்ல. துன்பத்தின் போது தன்னையும் தன் மனதையும் உடையாமல் பார்த்துக் கொள்பவனே சிறந்த பலசாலி. உன் பலத்தை கண்டு பயந்தவன் உன் பலவீனத்தை அறிய ஆவலோடு இருப்பான். பலத்தை உறுதிப்படுத்து, பலவீனத்தை உள்ளடக்கு. உண்மைகள் ஊமையாகலாம், ஆனால் உறங்கி போகாது. பொய்கள் நிலைத்து நிற்கும், ஆனால் ஒருபோதும் வெற்றி பெறாது. மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதன் தன்மையை பொறுத்தே ஒருவரின் வாழ்வு அமையும்.
மனம் போல் வாழ்வு. நமக்கென படைக்கப்பட்ட எதுவும் நம்மை கைவிட்டு போகாது. நமக்கென எழுதப்படாத எதுவும் நம்மை கைவந்து சேராது என்பது நிதர்சனம். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரியும் வீணாக நாம் செலவழித்த பணத்தின் அருமை. மகிழ்ச்சிக்கு வெற்றி திறவுகோல் அல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு திறவுகோல். நாம் செய்வதை நாம் நேசித்தோமானால் வெற்றி அடையலாம். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நீங்கள் சாதிக்க பிறந்தவர் என்பதை நினைவில் வையுங்கள். நிம்மதி என்ற நிழல் உம்மை தொடரும். நேர்மை என்று வெளிச்சம் உள்ளவரை தேடிய போல் உங்கள் கவலைகளை கிழித்து எறிந்து விடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கானதாக எண்ணி புதியதாய் வாழுங்கள். ஒவ்வொரு வெற்றியும் ஒரு பரிசு, ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம், ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. எல்லாம் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்கலாம், அதை பார்த்து கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் எதுவுமே இல்லாதவர்கள் நிம்மதியாக இருக்கலாம். திறமைகளை வளர்த்து பொறுமைகளை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவர்களுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் திருப்தி அடையாதே. அவர்கள் அதிர்ச்சி அடையும் வகையில் அசாதாரணமான சக்தியாய் வளர்ந்து நில் அவர்களின் முன்பு. அடுத்தவர் வாழ்த்தினாலும் வசைப்பினாலும் அவமதித்தாலும் தன் மனம் கலங்காமல் இருப்பது பக்குவத்தின் உச்சநிலை. தனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் தான் அதிர்ஷ்டசாலி. வார்த்தைகளால் விவரிக்க இயலாத சில வழிகளுக்கு என்றுமே புன்னகை மட்டுமே மருந்தாகிறது. பொய்யை எளிதாக நம்பும் உலகம் உண்மையை நிரூபிக்க ஆதாரம் கேட்கும். இரும்பின் துரு இரும்பையே அழுத்திவிடும். நீங்கள் இரும்பாக இருக்கலாம், சிந்தனையில் துரு ஏறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மனதில் நினைப்பதை சொல்ல வேண்டும், இல்லையெனில் மௌனமாக இருப்பதே சிறந்தது. தடைகள் இல்லாவிட்டால் மனம் நிதானத்தை இழந்து அகந்தைக்கு ஆளாகும். பொறுமையாக இருங்கள். சில நேரங்களில் நீங்கள் சிறந்ததை பெறுவதற்கு முன்பு சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். வயது வளர வரை மகிழ்ச்சிக்கு மறைந்து விட்டது என்பது மறுக்க முடியாத உண்மை. அமைதியான மனதில் இருந்து உங்களுக்கு இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வெற்றிகள் வந்து சேர்வதற்கு தனியாக நேரம் எதுவும் இல்லை. விடாமுயற்சி உடையவர்களுக்கு வெற்றி எந்த நேரத்திலும் வந்து சேரும். உங்கள் மனமே உங்கள் மோசமான எதிரி மற்றும் சிறந்த நண்பன். அமைதியை உங்களிடம் தேடுங்கள், பிறரிடம் தேடாதீர்கள். போரில் 1000 பேரை வெற்றி கொள்வதை விட உன் மனதை வெற்றி கொள்வதே சிறந்த வீரம். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இரண்டே வழி: சூழ்நிலைகளை மாற்றுவது அல்லது உங்கள் மனநிலையை மாற்றுவது. மௌனம் மற்றும் புன்னகை இரண்டு சக்தி வாய்ந்த வார்த்தைகள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும் வழி மற்றும் மௌனம் பிரச்சனைகளை தவிர்க்கும் வழி.
சோம்பலும் சோறு கொண்டு 100 ஆண்டு வாழ்வதை விட ஒரு நாள் பெருமுயற்சியோடு வாழ்வது மேலானது. மற்றவர்களுக்கு உதவுவது சுரா அன்பின் மிகப்பெரிய வடிவம். தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலம் அறிந்து தேடுவது தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த நம்பிக்கையே கொன்று விடுவார்கள். அனைவரையும் நேசி, ஆனால் ஒருவரையும் நம்பாதே. ஏனென்றால் தன் தேவைக்காக மட்டுமே பழகும் மனிதர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் கழுத்தை அறுக்கும் அளவுக்கு துரோகத்தை செய்து விலக்கி விடுவார்கள். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் சரியாக நடிக்க கற்கவில்லை, கற்றுக்கொள்ளவும் இல்லை என்றுதான் அர்த்தம். சிலர் பணத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள், சிலர் பாசத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள். ஆக மொத்தம் எல்லோரும் நடிக்கிறார்கள். இது மட்டுமே உண்மை. யாரையும் நம்பி வாழாதே. தேவைக்காக பழகும் உலகம் இது. தேவை முடிந்தவுடன் திரும்பி கூட பாராமல் விலகி சென்று விடுவார்கள். நம்பிய நீதான் கவலையோடு அவர்களை போன வழியை பார்த்து கொண்டிருப்பாய். தன் காரியத்திற்காக பழகும் உறவுகளை விட எந்த காலத்திலும் உன்னை கைவிடாத உறவுகளே சிறந்த. அப்படியானவர்களை தவமிருந்தேனும் பெற்றுக்கொள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காமல் இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்துத்தான் போகின்றன. உண்மையான உறவா விட்டு கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்களா விட்டு விடுங்கள். எல்லோரும் அழகாகத்தான் நடிப்பார்கள். ஆனால் வேஷம் என்பது களையும் வரை நமக்கு தான் தெரிவதே இல்லை. இவர்கள் இவ்வளவு நாள் நடித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள் என்று. சில உறவுகள் கடல் நீரை போல் உப்பாய் இருப்பார்கள், சிலர் காணல் நீரை போல் போலியாய் இருப்பார்கள், ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நீரை போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடந்துக்கணும். தேவைக்காக பழகும் உறவுகளை வசதி வாய்ப்புகளுடன் வாழும் போது பார்க்கலாம். உண்மையான உறவுகளை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் போது பார்க்கலாம். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் அனைவரும் அள்ளிதான் கொடுப்பார்கள், பிறகுதான் உங்க மனதை கொள்ளுவார்கள். ஒரு இழப்பை விட மிக கொடியது போலி அன்பிற்கு அடிமையா இருந்தோம் என நினைக்கும் தருணம்தான். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்கு தான் இந்த உலகின் மதிப்பு அதிகம். ஆறுதலும் நட்பும் தேடும் அழகு மனதுக்கு தெரிவது இல்லை. போலி அன்பு புகட்டியவர்கள் முகமூடி மனிதர்கள் என்று. வாழ்க்கையில் நெருக்கடி வருகின்ற போது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள், அவர்கள் வேஷங்களும் கலைந்து போகிறது. தேவைக்கு மட்டும் நம்மளை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிகிறார்கள் என்றால் அதுக்கு பேரு பாசம் இல்ல, சுயநலம். நீங்கள் பிறரிடம் இருந்து தனித்து இருக்க விரும்பினால் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் போதும், தானாகவே ஒதுக்கி வைத்து விடுவார்கள். பொய் பக்க பக்கமாகவும் உண்மை ஒரு வரியிலுமே சொல்லப்படுகிறது. பொய் தன்னை தக்க வைத்துக் கொள்ள போராடும். உண்மை என்றாவது புரியும் என ஓரமாய் இருந்து கொள்ளும். உண்மையான அன்பு கிடைக்கும் போது அலட்சியமாகத்தான் தெரியும், தொலைக்கும் போதுதான் அதன் மதிப்பு புரியும். பிடிக்காததை எவ்வளவுதான் பிடிக்க வைக்க போராடினாலும் பிடிக்காமல் தான் போகும். முதலில் எது தோணுதோ அதுவே இறுதி. மாற்ற முயற்சித்தால் ஏமாற்றமே மிஞ்சும். நம்மளோட மௌனம் மாற்றம் எப்போ நம் நேசித்தவர்களை பாதிக்கவில்லையோ அப்பவே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நம்மை விட முக்கியமானது உண்டு என்று. உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை தொல்லையா நினைக்கிற மாதிரி உணர்ந்தீங்களா விலகி வந்துடுங்க. ஏன்னா அவங்க ஒரு முறை உங்களை தொல்லையாக நினைச்சிட்டா நீங்க எவ்வளவு பாசம் காட்டினாலும் புரியாது. உண்மையாக பழகுறவங்க வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிக்கிறவங்க நம்பப்படுகிறார்கள். போலியான உறவுகள் எப்பொழுதும் உங்களுக்கு உதவுவது போல் என்றும் செயல்படுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உங்களுக்கு உதவ விரும்புவது இல்லை. போலி நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை எப்பொழுதும் தூக்கி எறிந்து விடுவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. இந்த உலகில் மிகவும் நல்லவராக இருக்காதீர்கள். உங்களை முட்டாளாக்க அனைவரும் முகத்தில் முகமூடி அணிந்திருப்பார்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்களே கண்டுபிடிக்க விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். இன்று பழகுவர், நாளை விலகுவர். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக்கொள். போலியானவர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் பேசுவார்கள். படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்போம். எங்கேயோ இருந்து வந்த உறவுகளை நம்புவது கடினம்தான் என்றாலும் நம் கூடவே இருக்கும் உறவுகள் உண்மையான உறவுகள் என எளிதில் நம்பிவிடாதீர்கள். ஏனெனில் நம்முடன் இருந்து கொண்டே பொய்யாக நடிக்கும் உறவுகளே இங்கு அதிகம். அன்புதான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட கொடிய விஷம் ஏதும் இல்லை. பொய்யான உறவுகளோடு வாழ்வதை விட அனாதையாக இருந்து இறந்து போந்து விடலாம். எந்த உறவும் நிஜமும் இல்லை, இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. எதுவும் கடந்து போகும் என்ற வார்த்தை தான் எதையும் கடந்து போக செய்யும் நம்பிக்கை தருகிறது. இந்த நிலை நிரந்தரமில்லை என்ற தெளிவும் வாழ்க்கை ஒரு வட்டம் என்ற புத்துணர்வும் இருந்தால் மட்டுமே வெல்ல முடியும். வாழ்க்கையில் இன்பமும் சந்தோஷமும் வெற்றியும் புகழும் ஏன் ஒரு கட்டத்தில் வாழ்க்கையும் கடந்து போய்விடும். அப்படி இருக்கையில் துன்பம் மட்டும் எப்படி நிலைத்திருக்கும்? எதுவும் கடந்து போகும். ஆனால் நிதர்சனங்களை ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கிறது. துன்ப நிலை வந்ததும் விரக்தியின் உச்சிக்கு சென்று விபரீத முடிவுகளுக்கு செல்லும் மனிதர்களுக்கு ஒரே ஒரு நிமிடம் யோசித்தால் போதும். இதற்கான தீர்வுகள் நமக்குள்ளேயே இருக்கிறது. கல்லுக்குள்ளேயே இருக்கிற தோரைக்கும் உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையே வாழ்க்கை. ஒரு நதியில் மீண்டும் குளிக்க முடியாது. அலைந்து கொண்டிருக்கும் நீர் அடுத்த வினாடியே வேறொரு நீராக நதியில் பிரவாகிக்கிறது. அது போலவேதான் அடுத்தடுத்த மாற்றங்கள் நமக்குள் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அழுகை, இன்பம், சோகம், ஆச்சரியம் என விரவி இருந்தால் மட்டுமே வாழ்க்கை சுவாரஸ்யமாக செல்ல முடியும். பறவைகளை பாருங்கள். திருமண பந்தங்கள் கூட எதிரெதிர் குணம் கொண்ட மனிதர்களின் உணர்வுகளால் ஆனவைதான். ஏற்கனவே கேட்ட ஒரு நகைச்சுவைக்கு ஒரு தடவைக்கு மேல் எனக்கு சிரிப்பு வரவில்லை என்று சொல்கின்றோம். ஆனால் ஏற்கனவே நடந்த சோக நிகழ்வுகளை மறக்காமல் புலம்பிக் கொண்டே இருக்கின்றோம். எத்தனையோ வருட பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு கோபத்தை சுமந்து கொண்டே அலைகின்றோம். சேகரித்து வைக்கும் உணர்வுகள் நல்லவைகளாக இருக்கட்டுமே. சுய இரக்கம், வன்மம், வெறுப்பு, அகங்காரம், ஆணவம் போன்ற உணர்வுகளை சுமக்க வேண்டாம். பறவையை பாருங்கள், அது விதைப்பது இல்லை, அறுப்பது இல்லை. அவை நிகழ்கால வாழ்வினை அழகாக வாழ்கின்ற உயிரினங்கள். மனிதர்கள் மட்டும் ஏதோ ஒன்றிற்காக கவலைப்பட்டுக் கொண்டே வாழ்கிறார்கள். இன்று உன்னுடையது நாளை வேறொருடையதாகின்றது. இன்றைய நமது இன்ப துன்பங்களும் அவ்வாறே. இதையே நம் கிராமத்து பாட்டி தொல்லையை தூக்கி தோளில் சுமக்காதே என்று கூறுவார். வெற்றி வந்தால் எதற்காக இந்த வெற்றி மற்றவர்களுக்கு இல்லாமல் எனக்கு மட்டும் கிடைக்கிறது என்று யோசித்தது இல்லை. ஆனால் துன்பமோ தோல்வியோ வரும்போது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், வேறு யாருக்கும் வராமல் என்று யோசிக்கிறது மனது. தோல்வி வரும்போது தைரியமாக சொல்லுங்கள், இந்த தோல்வியை கடந்து போவேன் என்று. நான் முயற்சிக்காததால் வந்த தோல்வி, இந்த தோல்விக்கு காரணம் நான் மட்டுமே என்று தன்னம்பிக்கையுடன் சொல்லுங்கள். சிரித்திரு மனமே இன்பத்திலும் துன்பத்திலும் சிரித்திரு மனமே என்று பழைய பாடல் வரி உண்டு. இன்பத்திலே பிறந்து வளர்ந்தவர் மடிந்தவர் யாரும் இல்லை, துன்பத்திலும் அப்படிதான். நேசிக்க தெரியாத மனிதர்களிடம் நேசத்தை எதிர்பார்ப்பதுதான் நாம் செய்யும் மிகப்பெரிய முட்டாள்தனம். பிரிந்து போன உறவுகளை திரும்பவும் நெருங்க விடாதீர்கள். மீண்டும் வழிகளை தந்துவிட்டு போவார்கள். இப்படிப்பட்ட உறவுகளிடம் இருந்து விலகி இருப்பதே நமக்கு நன்மையை தரும். எப்பொழுதும் எந்த விஷயத்தையும் முடிவெடுத்து விட்டு பேச வேண்டாம். பேசிவிட்டு முடிவெடுங்கள். நடுநிலை தவறாதீர்கள். நட்சத்திரங்கள் என்ற பல கோடி உறவுகள் விண்ணில் இருந்தாலும் அனாதையாகவே இருக்கிறது நிலா. அதுபோலதான் நீங்களும் சில உறவுகள் பிரிந்ததனால் கவலைப்படாதீர்கள். தனிமரமாய் இருந்தால் இறைவன் உங்களோடு இருக்கின்றான் என்று மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். பிரிந்த உறவுகள் வழியை தந்தாலும் வாழ வழியின்றி போகவில்லையே, நடந்தது நினைத்து வருந்தாமல் எல்லாம் விதி என்று நினைத்து அவர்களின் நினைவுகளை விட்டு ஒதுங்க பாருங்கள். வாழ்க்கை சிறக்கட்டும். சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள்.
எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கைதான் சுமையாகும். சண்டை போட்டால் பேச மாட்டோம் என்ற காலம் போய் பேசினால் சண்டை வரும் என்று பேசாமல் இருக்கும் காலமாகி போகிறது இப்பொழுது. உண்மையில் ஒரு உறவை பிரிகின்ற போதுதான் மற்றொரு உறவு உருவாகுகின்றன என்பதை நினைவில் கொள். மனம் தளர மாட்டாய். உங்களுக்கு பிடித்தமான உறவு உங்களை விலக்கி வைக்கும் போதுதான் புரியும் எதிர்பார்ப்பு வைப்பது எவ்வளவு தவறு என்று. விலக்கி வைக்க நினைக்கும் உறவுகளிடம் இந்த ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். நான் விலகி நிற்கவே விரும்பி நிற்கிறேன் என்று வீணாக சிரமப்பட தேவையில்லை என்று. உண்மையில்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நமது மனநிலைக்கு நல்லது. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். அக்கம் பக்கம் சொந்த பந்தம் என்ன நினைப்பாங்க என்று எப்பவும் நினைக்காதீர்கள். ஏனென்றால் நாம் நல்லாவே வாழ்ந்திடக் கூடாது என்று நினைப்பவர்கள் அவர்களால்தான் இருப்பார்கள். பொய்யான உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும் போது நாம் எப்பொழுதும் ஒரு தனிநபர் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இலவசமாக கிடைக்கும் சொற்களை கொண்டு ஒருவரை எளிதில் காயப்படுத்திவிட்டு அவர்களின் விலை மதிக்க முடியாத அன்பை இழப்பவர்கள் தான் சில உறவுகள். தெரிந்தே தவறு செய்பவரிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். வழி சொல்ல தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்ல போவது இல்லை. நமது வாழ்க்கை நமது கையில். வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். நாம் பாவம் பார்த்த யாரோ ஒருவர் தான் சரியான சமயத்தில் நம்மை பதம் பார்த்து இருப்பார்கள். திருத்த முடியாத தவறுகளில் ஒன்று நம்மை அலட்சியம் செய்பவர்களிடத்தில் திரும்பவும் அன்பு காட்டுவது. வாழ்க்கையில் நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்கிற முதல் விஷயம், நாம் பாச வைத்த அனைவரும் நம் மீது பாசமாக இருப்பாங்கன்னு கற்பனை பண்ணுவது. ஏமாற்றி சொத்து சேர்த்து வைக்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க ஏமாற்றி ஆயுளினை அதிகரிக்க முடியாது. உங்கள் வலி சிலருக்கு சிரிப்பை தரலாம், ஆனால் உங்களின் சிரிப்பு யாருக்கும் வலியை தராது. யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம், ஆனால் மனசாட்சியை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. குத்திக் கொண்டே இருக்கும். ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனம் ஆகிவிட்டதால் நேர்மையாக வாழ்பவன் பிழைக்க தெரியாதவன் ஆகிவிடுகின்றான். நடிக்க தெரியாத அன்பில் அதிகம் இருப்பது கோபமும் சண்டையும் மட்டுமே. பொய் உண்மை போல் பேசி வாழ்பவர் ஒரு நாள் அந்த பொய்யாலேயே தன் வாழ்க்கையை இழப்பார். யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் இருக்க முடியும் என்றால் நடித்துக் கொண்டுதான் இருக்க முடியும். நடிப்பவர்கள் கோபப்படுவது இல்லை, கோபப்படுபவர்களுக்கு நடிக்க தெரிவது இல்லை. பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ள வேண்டாம், உன்னை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களை கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது. பணம் பகையாக்கும், பாசம் பரதேசியாக்கும். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவனும் பயப்படுவான். பசிக்கும் போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை. பணம் தான் உலகம் என நினைக்கும் சிலரிடம் சொல்லுங்கள், பூமியை தவிர வேறு எங்கும் பணம் செல்லுபடி ஆகாது என்று ஒதுக்குகிறார்கள் என்பது கூட தெரியாமல் ஏன் பேசவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது அப்பாவி மனது. அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்துமே குப்பைதான். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது தவறு, அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும், நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல குணம் இருக்கும், அதிக அன்பு இருக்கும் இடத்தில் அதிக அளவு கோபம் இருக்கும். உனது முதல் ஏமாற்றம் உனது இரக்க குணத்தில் இருந்து ஆரம்பிக்கிறது. கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. முன்கோபம் பல மோசமான விளைவுகளை கொண்டு வரும். எனினும் முன்கோபக்காரர்கள் உண்மையில் மற்றவர்களை விட இரக்க குணம் உள்ளவர்கள். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். தெரியாத உறவுகள் காட்டும் அன்பு கூட சொந்த உறவுகளிடம் இருப்பது இல்லை. நீ என்னதான் நல்லது செய்தாலும் குற்றம் சொல்ல நாலு பேர் இருக்கத்தான் செய்வார்கள். உறவுகளோடு இருக்கும் போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தனியாக நிற்கும் போது இறைவனே உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு. உங்களின் தேவைக்காகவோ பொழுதுபோக்கிற்காகவோ பிறரின் உண்மை அன்பிலும் அவர்களின் உணர்விலும் விளையாடாதீர்கள். போலி உறவுகள் வதந்திகளை நம்புவார்கள், உண்மையான உறவுகள் உன்னை மட்டும் நம்புவார்கள். பழகிய உறவுகளிடம் வார்த்தைகளை விடுமுன் அவர்களுடன் வாழ்ந்த சிறந்த நாட்களையும் சற்று எண்ணி பாருங்கள். நிச்சயம் கவலை வரும். திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சில உறவுகளுக்கு மட்டுமே இருக்கும். அப்படியானவர்களை கைவிட்டு விடாதீர்கள். சில வேளைகளில் நம் கூட இருக்கும் உறவுகள் விஷமாகவும் அல்லது வேஷமாகவும் இருப்பதை உணர்த்தி விடுகிறார்கள். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவுதான் அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படும். நாம் தேடி தேடி போவதால் தான் சில உறவுகளுக்கு நம் அருமை புரிவது இல்லை. எல்லோரிடமும் அளவோடு பழகிக் கொள்வோம். உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிப்பவர்கள் போற்றப்படுகிறார்கள். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் நிச்சயம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். காலம் கனியும் வரை காத்திரு. அந்த ஒரு காயத்திற்கும் சில உறவுகள் மருந்தாவார்கள். ஆனால் அந்த உறவுகள் ஏற்படுத்தும் காயத்திற்கு மருந்தே இல்லை. பேராசை கொண்ட சில உறவுகளுக்கு இந்த உலகத்தையே கையில் கொடுத்தாலும் திருப்தி உண்டாக்குவது இல்லை.
உன்னை மதிக்கும் உறவுகளிடம் தாழ்ந்து பேசணும், உன்னை மிதிக்கும் உறவுகளிடம் வாழ்ந்து பேசணும். வாழ்க்கையில் யாரும் கற்றுத்தராத பெரிய பாடங்களை சில உறவுகள் கற்றுத்தந்து விடுகின்றார்கள். வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழ்ந்து விடாதே என்று வாழ்க்கையில் சில உறவுகளை முழுமையாக நம்புவதால் தான் அதிக ஏமாற்றங்களையும் மாற்றங்களையும் சந்திக்கின்றோம். போலி உறவுகள் நிழல்களை போன்றவர்கள். உங்கள் இருண்ட நேரத்தில் அவர்களை எங்கும் காண முடியாது. இன்று உங்களுடன் இருப்பார்கள், நாளை உங்களுக்கு எதிராக இருப்பார்கள். அதிகமான உறவுகளை கொண்டிருப்பது பெருமை இல்லை, உண்மையான உறவுகளை கொண்டிருப்பதுதான் முக்கியம். உங்களின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளும் உறவினை விட உங்களுக்கு துணையாக நிற்கும் உறவு மதிப்பு மிக்கவர். யாரையும் தலைக்கு மேல் வைக்க நினைக்காதீர்கள். நொடியில் தூக்கி எறியும் போது தாங்க மாட்டீர்கள். பேச நேரமில்லை என்றால் நம்பாதீர்கள். அவர்கள் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை என்பதே உண்மை. வலிகளை விட கொடுமையானது நாம் நேசிக்கும் ஒருவரிடம் நாம் விரும்பும் போது பேச முடியாமல் போவதுதான். வாழ்க்கையில் அதிகம் பேசாதீர்கள், இல்லை எனில் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுகிறார்கள். உண்மையான அன்பை காயப்படுத்துவதும் பொய்யான அன்பை விழுந்து விழுந்து கவனிப்பதும் தான் மனிதனின் மனம். தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் வரமாட்டார்கள் இறுதி வரை நம்முடன். உன்னை விட்டு விலகி செல்பவரை சந்தோஷமாக வழி அனுப்புவை. வாழ்க்கை அதைவிட ஒரு சிறந்த பரிசை தயாராக வைத்திருக்கிறது என்று அர்த்தம்.